கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி தேமுதிக பூத் முகவர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த் கூறுகையில், மத்திய அரசின் பட்ஜெட் பிளஸ் அண்ட் மைனஸ்னு சொல்லலாம். தமிழ்நாட்டிற்கு சென்னை கோயம்புத்தூர், சென்னை கொல்கத்தா போன்ற நிறைய ரயில்வே டிராக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. விலைவாசி கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் இல்லை. தங்கம் வெள்ளி விலை உயர்வை கட்டுப்படுத்த அறிவிப்பு இல்லை. யானை பசிக்கு சோளப்பொரிதான் இந்த பட்ஜெட். தேமுதிக தனித்து நின்று தேர்தலை சந்திக்காது. நிச்சயமாக கூட்டணி அமைக்கும். தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து கட்சிகளுமே தேமுதிகவின் தோழமை கட்சிகள்தான். தமிழ்நாட்டில் மூன்றாவது அணி பற்றி இப்போது சொல்ல முடியாது. விஜய் மீதான அதிமுகவின் தாக்குதல் பற்றி விஜய்தான் பதில் சொல்ல வேண்டும். கூட்டணி பேச்சுவார்த்தை கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் கலந்து பேசிதான் முடிவெடுக்கப்படும். தேர்தலில் வெற்றி ஒன்றுதான் முக்கியத்துவம். தலைமை பொறுப்பில் இருக்கும் நான் நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவேன் என கூறினார்.
மாற்றம் இது போல நம்ம வந்து நிறைய சொல்லிட்டே போலாம். தேர்தல் நேரம் அப்படின்றதுனால இன்னும் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. ஆனா ஓரளவுதான் அந்த வந்திருக்கு. இத வந்து ஒரு சிங்கிள் லைன்ல நான் சொல்லணும்னா, யானை பசிக்கு சோள பொரிய கொடுத்தது மாதிரிதான் இந்த பட்ஜெட்டை மக்கள் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. எனவே இன்னும் வருகின்ற காலங்களில மக்களே தான் எஜமானர்கள். எந்த திட்டம் வந்தாலும் மக்களுக்கு தான். சோ மக்கள் வரவேற்கின்ற வேலை வாய்ப்பு, ஊழல் இல்லாம, அதே மாதிரி விவசாயம், நெசவு, அதே போல மருத்துவம், கல்வி, எல்லா செக்டாருக்கும் நிறைய அறிவிப்புகள் வரும்னு நினைச்சோம். அதுல கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு, சிலது வரல. எனவே நிச்சயம் இது இது வந்து வரவேற்கக்கூடியதாகவும் வரவேற்பு இல்லாததும் கலந்து யானை பசிக்கு சோழ பொரியாக.
நாற்பத்தோரு சதவீதத்துல இருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் உயர்த்ததை வந்து தொடர்ந்து தமிழ்நாடு அரசு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா இந்த பட்ஜெட்ல அதற்கான அறிவிப்புகள் எதுவும் வெளியாகல.
இல்ல, மத்திய அரசு கிட்ட கேட்டா ஏற்கனவே இத்தனை லட்சம் கோடி நாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறோம், ஆனாலும் அவர்கள் எங்களுக்கு தரலை அப்படின்னு சொல்றாங்கன்ற ஒரு புள்ளி விவரத்தை அவங்க அறிவிச்சிருக்காங்க. அதனால உண்மை நிலை என்ன என்பதை நிபுணர்களும் அரசாங்கங்களும் சேர்ந்து ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுக்கணும். ஆக்சுவலா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எத்தனை லட்சம் கோடி கொடுத்திருக்கீங்க, எந்தெந்த ஸ்கீமுக்கு கொடுத்திருக்கீங்க, அது மக்களுக்கு எந்த வகையில வந்து சேர்ந்து இருக்கு அப்படிங்கிறத மத்திய மாநில அரசுகள் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். அப்பதான் அதை பத்தி நம்ம எல்லாம் வந்து கருத்து சொல்ல முடியும்.
மேடம், தேமுதிக இல்லாம தேர்தலை சந்திக்கக்கூடிய கட்சி இந்த தேர்தலின் நிலை என்னவா இருக்கும்?
புரியலீங்க எனக்கு.
தேமுதிகவோடு தேர்தலை சந்திக்க
கட்சிகளுடைய நிலைமை என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவங்க அவங்களுக்கு ஒரு ஒரு கட்சி இருக்குங்க, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பாலிசி இருக்கு, அவங்கவுங்க கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் யாரோட கூட்டணி அமைக்கணும்னு ஒரு நிலை இருக்கு. அதனால எல்லாருமே தேமுதிக கூட தான் கூட்டணி வைக்கணும்னு நாங்க எப்பயும் சொல்ல மாட்டோம். அந்தந்த கட்சியின் நிலைப்பாடு ஏதோ அது அது அப்படிதான் இருக்கும். அது நம்ம அதை பத்தி என் கருத்து எதுவும் இல்லை. இப்ப எங்க கட்சியினுடைய நிலைப்பாடு கேட்டா அதற்கு நான் பதில் சொல்றேன்.
ஒரு மூன்றாவது அணி இருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, இப்ப எத்தனை அணி இருக்கு உங்களுக்கே தெரியுமே, பத்திரிகையாளர்கள் உங்களுக்கே தெரியுமே எத்தனை அணி இருக்கு.
ஆனா மத்த அணி வலுவா இருக்காங்க, கூட்டணி வந்து வலுவா இருக்காங்க, நிறைய கட்சிகள் சேர்ந்து இருக்காங்க. இப்ப என்டிஏ ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. அதனால மூணாவது அணி உருவாகுமா?
தெரியலங்க. ஏன்னா இன்னும் இறுதி வடிவம் எந்த கூட்டணியும் அறிவிக்கல. இதான் ஃபைனல் எங்க கூட்டணின்னு யாருமே இன்னும் சொல்லல. அது வரட்டும், அது ஃபைனலா வந்தாதான் இங்க எத்தனை கூட்டணி இருக்கு, யார் யார் அந்த கூட்டணி, எது வலுவானது எது வலு, அப்பதான் நம்ம பதில் சொல்லணும். இறுதி வடிவம் வரட்டும், அப்ப நான் பதில் சொல்றேன்.
நடிகர் விஜய் மீது திடீரென அதிமுக அதிமுக ஆதரவு தெரிவிக்கிறார். இருக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க? கரூர் சம்பவம் நடந்து ரொம்ப நாளைக்கு பிறகு கரூர் சம்பவம் கரூர் சம்பவம் தொடர்பா ரொம்ப நாளைக்கு என்ன பாக்குறீங்க?
இதெல்லாம் ஆட்சியாளர்கள் கிட்ட நான் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். விஜய் வந்து கரூருக்கு அப்புறம் பொது வெளியில ஜாஸ்தி வரல. இது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியவர் விஜய் தான். சோ அவருக்கு பதில் நான் பதில் சொன்னா அது வந்து சரியா இருக்காது. அவருக்கு எடப்பாடியார் வந்து ஒரு கருத்து சொல்றாரு, அந்த கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டியவர் விஜய் தான் என்னுடைய, நான் இல்லை. அதனால விஜய் வரும்போது நீங்க இந்த கேள்வி கேட்கணும்.
கூட்டணி தொடர்பாக ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்திருக்கா? அதிகாரப்பூர்வமா உங்களை யாராவது
இதுக்கு நான் பல இடங்கள்ல நேற்று கூட திருநெல்வேலியில கூட இதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டுல அனைத்து கட்சிகளும் எங்க தோழமை கட்சி தான், இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சென்ட்ரல் ஸ்டேட் எல்லாம் எங்க ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருமே தோழமை. கேப்டன் குரு பூஜை கூட அத்தனை பேருமே தான் வந்தாங்க. அது வேற. பட் கூட்டணி இதான் ஃபைனல் அப்படின்னு சொல்றது நாங்க தொண்டர்கள் மாவட்ட செயலர் விரும்புவதை கேட்டு ஃபைனலா நாங்க அறிவிக்கிறதா இறுதி வடிவம் அப்படிங்கறத சொல்றோம்.
இந்த எலெக்ஷன்ல தேமுதிகவுடைய முக்கியத்துவம் என்ன இருக்கு?
முக்கிய முக்கியத்துவம் வெற்றி ஒன்றுதான் முக்கியத்துவம், வெற்றி தான் முக்கியத்துவம்.
முக்கியத்துவம் என்ன?
எல்லா கட்சிக்கும் வெற்றி தான் முக்கியத்துவம் இல்லையா? எல்லாருமே இங்க கட்சிகள் இருப்பதும் கூட்டணிகள் அமைப்பதும் எதற்கு? வெற்றியை நோக்கி தானே போறாங்க. அதுதான் எங்களுக்கும் அந்த வெற்றி தான் எங்களுக்கான முக்கியத்துவம்.
எதை அடிப்படையில கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி எதை அடிப்படையா வச்சு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி?
எதுங்க இப்ப நான் சொல்ல, இப்ப நேத்து கனிமொழி என்ன சொல்றாங்க திருநெல்வேலியில, இன்னும் பேச்சுவார்த்தை தொடங்கல. எடப்பாடியார் அண்ணன் என்ன சொல்றாரு, நாங்க இன்னும் பேச்சுவார்த்தை தொடங்கல இல்லையா? நான் இங்க டூர்ல இருக்கேன், உங்களுக்கே தெரியும். எப்ப தொடங்கி நாளைக்கு வரைக்கும் இருக்க, மூணாம் தேதி நைட் தான் போறேன். அதனால நாங்க வந்து நிச்சயமாக தேமுதிக என்று ஒரு தமிழ்நாடு முழுக்க இப்ப நான் மீட்டிங்ல சொன்னதான் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் பூத் கமிட்டிகளை அமைத்து மூன்றாவது ஒரு மிகப்பெரிய கட்சியாக நாங்க நிரூபிச்சிருக்கோம். அதுக்குரிய மரியாதை எங்க கிடைக்குதோ அங்கதான் போகும். அதுல மாற்று கருத்து அது வந்து நான் இப்ப பொத்தாம் பொதுவா சொல்ல முடியாதுங்க.
ஆட்சியில
அது வரும் வரும்போது நான் அதிகாரப்பூர்வமா சொல்றேன்.
ஆட்சியில பங்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல, இது ஏற்கனவே நான் தான் முதல்ல இருந்து சொன்னேன். அப்படி வந்தா நல்லதுன்னு சொல்றேன். தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றம் அப்படி வந்தா நல்ல விஷயம்னு சொல்றேன். அது வருமா வராதா அப்படின்னு நம்ம இப்ப சொல்ல முடியாது. இன்கேஸ் அப்படி வந்தால் நல்லது. ஏன்னா எல்லாருக்கும் சம உரிமை இருக்கும்போது மக்களுக்காக எல்லாரும் பேசக்கூடிய ஒரு வலிமை இருக்கும். அதனால தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்றேன்.
மேடம் கேட்பீங்களா? ஆட்சியில பங்கு
அதான் இப்ப இன்னும் கூட்டணி முடிவாகல, நம்பர் முடிவாகல, தொகுதி முடிவாகல, வேட்பாளர் முடிவாகல, இதெல்லாம் இறுதி வடிவம் பெற்று தேர்தலை சந்தித்து வெற்றி எப்படி வருது, ரிசல்ட் வருது, அப்புறம் தான் நீங்க கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
கடந்த கால தேர்தல் அறிக்கை வந்து அரசு பின்படுது.
நாங்களா இல்ல, நாங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் தனிச்சு போட்டி போட்டோம். ஒவ்வொரு தேர்தலையும் தேமுதிகவின் தேர்தல் அறிக்கை நாங்க கொடுத்தோம். அதற்கு பிறகு கூட்டணி அமைத்த பிறகு தேர்தல் எந்த தொகுதியில போட்டி போடுறோமோ அந்த தொகுதிக்கு மட்டும் தேமுதிக வெற்றி பெற்று வந்தால் நாங்க என்னெல்லாம் செய்வோம் என்பதை அந்த நேரத்துல சொல்வோமே ஒழிய பொத்தாம் பொதுவா ஒரு தேர்தல் அறிக்கை இருக்காது. கூட்டணியோடு சேர்ந்துதான் இருக்கும். சரிங்களா? இல்ல, நான் வர என்னைய உட்கார வச்சு கேள்வி கேட்கலான்றதுக்காக கேட்க கூடாது. எங்க கட்சி என்ன ப எங்க பத்தி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். மற்றவர்களை பற்றி பதில் நான் சொல்ல முடியாது. அதனால அந்த அவங்கவுங்களுக்குரிய கேள்வி அந்தந்த கட்சிக்குரியவர்கள் அந்தந்த தலைவர்களிடம் நீங்க கேட்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க வந்து களம் காண்றீங்களா?
தேர்தல் என்றாலே களம் தான். ஏற்கனவே நான் போட்டி போட்டிருக்கேன், கேப்டன் போட்டி போட்டிருக்காரு, விஜய் பிரபாகர் போட்டி போட்டிருக்காரு. இதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால எப்படி வந்து கூட்டணி அமைது என்பதை பொறுத்து தலைமை பொறுப்புல இருக்கணும். இன்னைக்கு நிச்சயமாக அது மாதிரி வரும்போது நிச்சயம் போட்டியிடுவேன், அதுல எந்த மாற்று கருத்து.